இறை வார்த்தையில் வாழ்வு வாழ்வு இறை வார்த்தையில் வாழ்வு.
அன்பு நெஞ்சங்களே, இறைவன் நமக்கு தந்த புதிய நாளிலே இறைவனுக்கு நன்றி கூறி இறை வார்த்தையால் நம் வாழ்வை பயனுள்ளதாக மாற்றுவோம். இறைவன் நம் அனைவரை நிறைவாக ஆசீர்வதித்து பாதுகாத்து வழி நடத்துவாராக. இன்றைய நற்செய்தி வாச சிந்தனை: திருமுழுக்கு யோவான் சான்று பகர்தல். யோவான் நற்செய்தி நூல் பிரிவு ஒன்று, இறை சொற்றொடர்கள் பத்தொன்பது முதல் இருபத்தெட்டு முடிய. இதன் விளக்கம் அறிவோம். யோவான் நற்செய்தி எழுதப்படுவதற்கான காரணங்களுள் ஒன்று இரண்டாம் தலைமுறையினருக்கு சான்று பகர்தல். எனவே இந்நற்செய்தியில் சான்று பகர்தலுக்கு முக்கிய இடம் அளிக்கப்படுகிறது. இப்பகுதியிலும் இயேசுக்கு சான்று பகரப்படுகிறது. சான்று பகர்வதற்காகவே காட்டப்படும் திருமுழுக்கு யோவான் இங்கு எதிர்மறையாகவும் நேர்மறையாகவும் இயேசுக்கு சான்று பகர்கிறார். எதிர்மறையாக தாம் மெஸ்ஸியாவோ எலியாவோ இறைவாக்கினரோ அல்ல என்கிறார். நேர்மறையாக தாம் இயேசுவின் வருகைக்கு தயாரிக்கும் ஒரு பாலை நில குரல் என்கிறார். அன்பார்ந்தவர்களே, திருமுழுக்கு யோவானிடம் பலவிதமான கேள்விகளை கேட்கின்றன. அவர் தன்னை தவறாக வெளிப்படுத்தவில்லை. தான் யார் என்றும் தான் எதற்காக அனுப்பப்பட்டேன் என்றும் தெளிவாக எடுத்துரைக்கின்றார். இயேசுக்கு முன்னால் தன்னை மிகவும் தாழ்த்தி கொள்கிறார். அவரது மிதியடி வாரை அவிழ்க்க கூட நான் தகுதியற்றவன் என்று கூறுகிறார். மக்கள் பாவத்திலிருந்து மனம் திரும்பி தூய உளத்தோடு ஏற்றுக்கொள்ள தயாரிக்கின்றார். மக்களை சரியாக தயாரிக்க தனது வாழ்வை மிகவும் முன்மாதிரியாக வைத்துக் கொள்கின்றார். எளிமையான வாழ்வு, இயற்கையோடு இணைந்த வாழ்வு, உண்மைக்காக நீதிக்காக உழைக்கின்ற வாழ்வு அவரிடம் இருந்தது. அவரது போதனை செயல் உள்ள போதனை, இறை அனுபவமிக்க போதனை, தவறுகளை உணரச் செய்து தூய்மையான வாழ்வுக்கு அழைத்து செல்லும் போதனை. அத்தகைய போதனையையும் வாழ்வும் நம்மில் தொடர நம்மை பக்குவப்படுத்துவோம். சிந்தித்து தியானித்து செயல்படுவோம். நான் பிறரை உயர்வாக கருதி செயல்படுகின்றேனா? உண்மையான கடவுளுக்கு எனது நல்ல வாழ்வால் சான்று பகர்கின்றேனா? என்னிடம் ஒப்படைக்கப்பட்ட பணியை உள்ளன்போடு நிறைவேற்றுகின்றேனா? மன்றாடுவோமாக. வல்லமை மிக்க இறைவா, நாங்கள் அனைவரும் பிறரை உயர்வாக கருதி செயல்படவும் உமக்கு நல்வாழ்வால் சான்று பகரவும் எங்களிடம் ஒப்படைக்கப்பட்ட பணி உள்ளன்போடு நிறைவேற்றவும் வரம் தாரும். ஆமேன்.